ம், நீ தான்.
நானா?
சரி, நம்ம எல்லாருக்கும் தமிழ் கற்றுக் கொடுப்போமா?
ஆ கற்றுக்கோ.
கற்றுக் கொடுப்போம். நிறைய பேருக்கு தமிழே தெரிய மாட்டேதுப்பா.
யா.
ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடாது தானே?
ஆ, தப்பு.
தப்பு தப்பா?
ஆ.
சரி, கற்றுக் கொடுப்போமா?
ஆ.
இன்னைக்கு ஒரு ஐந்து சொற்கள் மட்டும் கற்றுக் கொடுப்போமா?
ம்.
ஐந்து சொற்கள் கற்றுக் கொடுப்போம். ம்
யா.
ம் சரி, ஐந்து சொற்கள் கற்றுக் கொடுப்போம்.
ஆ.
ம், முதல்ல என்ன சொல்? சரி, அப்பா அப்பா கழுத்துல என்ன மாட்டிருக்கேன்? இது என்னது இது?
ஆ, தலை எனக்கு போய்.
என்னது?
தலை எனக்கு போய்.
தலையணி கேட்போரியா?
ஆ.
சரி, ஆனா யாருக்குமே இது தலையணி கேட்போரினே தெரியாதுப்பா. என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ஆ.
இதை வந்து ஹெட்ஃபோன் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து இயர்ஃபோன்னு சொல்லுவாங்க, ஹெட்செட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ஆ.
யாருக்குமே வந்து தலையணி கேட்போரின்னு தெரியாது.
ஆ.
ம், இன்னொரு தடவை சொல்லிக் கொடுது. பேர் என்னது?
தலை எனக்கு போய்.
வா, கையெடுங்க. இப்போ சொல்லுங்க. ம், இங்கே பார்த்து சொல்லுங்க, அப்பதான் எல்லாருக்குமே தெரியும்.
தலை எனக்கு போய்.
சொல்லுங்க.
தலை எனக்கு போய்.
தலையணி கேட்போரி.
கே போய்.
சரி, உன்கிட்ட இருந்து அப்பா கத்துக்கிறேன். சரி, தலையணி கேட்போரி. ம், அப்பா படம் பிடிக்கிறேன்ல, கையில் வச்சிருக்கேன்ல, கையில் என்ன வச்சிருக்கேன் சொல்லுங்க?
ம். ம்.
அப்பாக்கு இந்த கையில், இங்கே பாரு, இதில் என்ன வச்சிருக்கேன்? இந்த கையில் கைபேசி வச்சிருக்கேனா?
கைப்பேசி. ம்.
சரி, எல்லாரும் இதை செல்ஃபோனு, மொபைல் ஃபோனு அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க பெரும்பாலும்.
ம். அப்போ வாயா.
வரானா? ஏய் அங்கே இருடா, நாங்கள் இங்கே நாங்கள் பணம் பிடிச்சிட்டு இருக்கோம், அங்கே இரு சொல்லிட்டோம். சரியா?
ம்.
ம், யாரும் இருமுறாங்க, தும்முறாங்க. சரி, கவனி. ஏய் தம்பி தள்ளி போ. கவனி, வாயிலிருந்து கை எடுங்க. சரி, அடுத்தது கைபேசி சொல்லிட்ட. கைபேசி இப்போ செல் எடுத்து கால் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ம்.
கையிடுங்க. கால் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ம்.
செல் எடுத்து கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லணும்?
க ஐபிய.
ம் ம் என்ன எடுத்து அழைப்பு விடு? கை கைபேசி எடுத்து முழுசா சொல்லு.
கைப்பற்றிட்டு.
கைபேசி அப்பா சொல்ற சொல்லு. கைபேசி எடுத்து
கைப்பற்றிட்டு ஐபிவிய.
ம் ம் கைபேசி எடுத்து அழைப்பு விடு அப்படின்னு சொன்னோம் சொல்லணும் தானேப்பா.
ம்.
ஆனால் எல்லாரும் வந்து செல் எடுத்து கால் பண்ணு, செல் எடுத்து கால் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியல. ம், நீ சொன்னாலே தெரிஞ்சுப்பாங்க.
ஆ.
சரியா?
தொல் தொல் கத் கற்றுக்குப்போம்.
நம்ம கற்றுக் கொடுப்போமா? சரி, இப்போ ஏன் கற்றுக் கொடுக்குறல? சரி, இப்போ தெரிஞ்சுப்பாங்க எல்லாரும். நீ சொல்லிட்டால இப்போ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆ.
ம், சரி.
ஆ.
என்ன சொல்ல என்ன சொன்ன? ஆ, கைபேசி எடுத்து அழைப்பு விடுன்னு சொல்லணும். சரியா?
ஆ.
அடுத்தது எல்லாரும் காஃபி குடி காஃபி குடின்னு காஃபின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
காஃபி நான் சொல்லணும் கொ குழம்பி நீர்ல என்ன நீர்?
குழம்பு. ம்.
குழம்பினில்.
குழம்பி நீர் இல்லை, குழம்பி நீர்.
குழம்பினில்.
ம், மறக்கக்கூடாது, குழம்பின்னு சொல்லக்கூடாது.
டீக்கி டீக்கி தேநீர்.
டீக்கு ம் தே <laughs> டீக்கு தேநீரா?
ஆமா.
தெரியுமா உனக்கு?
தெரியும்.
ம், அதை விட்டுருங்க, அதை விடுங்க, அதை பதில் சொல்லுங்க, விடுங்க, கீழே விடுங்க, அதை விடுங்க, கையெடுங்க, அது எடுக்கக்கூடாது. ம், நம்ம இப்படி இருக்கட்டும். டீக்கு தேநீரா உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
யார் சொல்லி கொடுத்தா?
அம்மி.
நான் தான் சொல்லி கொடுத்தேனா? சரி. ம், இதை மாதிரி நம்ம தினமும் இதை மாதிரி காணொளி தயாரிப்போமா? தினமும் சொல்லிக் கொடுப்போமா? நீ நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கல, எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுப்போமா?
ம்
உன்ன மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்களாம் தெரிஞ்சுப்பாங்களே. ஆ, நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுகிறாங்க.
ம்
அப்படி பேசக்கூடாது, நீ சொன்ன மாதிரி தப்பு.
ம்
தமிழில் ஒழுங்காக பேசினா மட்டும்தான் மற்ற மொழிகளை கற்றுக்க முடியும்.
ம்
தமிழே நமக்கு ஒழுங்காக தெரியலன்னா மற்ற மொழிகள் வராது.
ம் சொல்லி கொடுக்கணும்.
சொல்லிக் கொடுக்கணும், நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும், நீ தான் சொல்லிக் கொடுக்கணும் எல்லாருக்கும், சரியா?
ஆ
சொல்லி தரியா? இன்னைக்கு என்ன எனக்கு சொல்லி கொடுத்துருக்க? தலையணி கேட்போரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கியா? தலையணி கேட்போரி, ஹெட்செட் வந்து தலையணி கேட்போரி. வேற என்ன சொல்லி கொடுத்துருக்க?
கைப்பெட்டி.
கைபேசின்னு சொல்லி கொடுத்த. கைபேசி, மொபைல்னா கைபேசி. வேற என்ன சொல்லி கொடுத்த?
ஆ ம் கைப்பெட்டி எல்லாரும்.
ஆ ம் ஆ இல்லை இல்லை, வேற என்ன சொல்லி கொடுத்த?
ம்
என்ன குடிப்போம்? ம் ஆ, வாயிலேருந்து கையெடுங்க.
குழம்பினே.
ஆ, என்ன நீர்? ஆ, குழம்பி நீர்.
குழம்பினே.
இன்னொன்று டீக்கு?
ம் ஆ தேநீர்.
ஆ, தேநீர். ஆ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது மாதிரி நம்ம தினமும் என்ன செய்வோம்? நாள்தோறும் நாள்தோறும் ம் அம்மா வந்து டெய்லி டெய்லின்னு சொல்லும் சொல்லக்கூடாது.
ம் தாண்டும்.
அம்மா அம்மா எல்லாரும் மற்றவங்களாம் டெய்லி டெய்லி சொல்கிறாங்க, நம்ம நாள்தோறும் தான் சொல்லணும்.
ம்
அது ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன்ல, நம்ம டெய்லி சொல்லக்கூடாது. நாள்தோறும் நம்ம என்ன செய்யணும்? நம்ம இது மாதிரி ஒரு ஒரு ஐந்து சொற்கள்ல எல்லாரும் கற்றுக் கொடுப்போம். கற்றுக் கொடுக்கலாமா?
ம்
சொல்லு, நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லு.
நான் கற்றுக்கிட்டேன்.
ம், நீங்கள்லாம் நீங்கள் எல்லாம் சொல்லு, நீங்கள் ம் கற்றுக்கோங்க.
நீங்கள் என்ன கற்றுக்கோங்க.
ம், <laughs> சரி, நாளை சந்திப்போம்.
நாளைக்கு நாளைக்கு சந்திப்போம்.
இங்கே பாருங்க. ம் ம் நன்றி.
நன்றி.
நன்றின்னு சொன்னால், இப்போ நான் உனக்கு நன்றின்னு சொன்னால், நம்ம இப்போ எல்லாம் தேங்க்ஸ்ன்னு சொன்னால் வெல்கம்னு சொல்கிறாங்க. அப்படி அப்படி நம்ம தேங்க்ஸ்ன்னு தமிழரை பார்த்து சொல்லக்கூடாது.
Well welcome சொல்.
நன்றி welcome சொல்லக்கூடாது. இப்போ வந்து நம்ம தேங்க்ஸ்னா welcome சொல்லணும். தமிழில் நன்றின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லணும்? நன்றி வரவேற்கிறேன்னு சொல்லணுமா?
வாய் வாய வைக்க. ஆ
சரி சரி, இன்னைக்கு இதை கற்றுக்கிட்டாங்க, சரியா?
ஆ நாளைக்கு பார்ப்போம்.
சரி, ம் நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம். சரிங்க. ம், நாளைக்கு நான் இதை மாதிரி காணொளி வெளியிடுறேன். குழந்தைங்களுக்கு இப்படி நம்ம தமிழிலே பேச கற்றுக் கொடுக்கும்பொழுது இதனால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, தாய்மொழி தெளிவாக தெரிஞ்சால் மற்ற மொழிகளை எளிதாக கற்றுப்பாங்க. தாய்மொழியில் ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசுனாங்கன்னா அவங்களுக்கு தாய்மொழியும் வராது, ஆங்கிலமும் வராது. இந்த இர தாய்மொழி மு முறையாக வரல அப்படின்னா எந்த மொழியும் வராது. அதனால் தாய்மொழியை முறையாக குழந்தைங்களை பேச வைங்க. நன்றி, நாளை சந்திப்போம். நன்றி, நாளை சந்திப்போம் சொல்லுங்கள்.
நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
நான்.